உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் அடித்தளம், அஸ்திவாரம் முற்றிலுமாக சிதைக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் புயலை கிளப்ப வேண்டிய பயங்கரம் ஊடகங்களால் தொடர்ச்சியாக மறைக்கப்பட்டு வருகிறது. அதனை பற்றி சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளவே இந்த பதிவு. இந்திய ஜனநாயக நாட்டின் அடிப்படை வாக்குரிமை. ஏழை ஆனாலும் பணக்காரனானாலும் படிக்காத பாமரனாக இருந்தாலும் புகழ்பெற்ற பிரபலமாக இருந்தாலும் அனைவருக்கும் சமமாக பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டிய உரிமை. ஒரு நபருக்கு ஒரு ஓட்டு, இது என்றுமே மாறாது. அரசியலமைப்பின் அடிப்படை உரிமை. நமது நாடு குடியாட்சி பெற்ற நாளில் இருந்து இன்று வரை தொடர்ச்சியாக இருந்து வரும் அழுத்தமான விதி. அந்த ஜனநாயகத்தின் அடிப்படையையே ஆட்டி படைக்கும் ஒரு பயங்கரமான குற்றம்தான் நாடு முழுவதும் பரவி வருகிறது. பொதுவாகவே நம் அனைவர் மனதிலும் ஒரு கேள்வி எழலாம். இந்த bjp அரசாங்கத்தில் பல கொடுமைகளும் அநியாயங்களும் தொடர்ந்து நடந்து வருகிறது. குற்றங்களுக்கும் குறைவு இல்லாமல் பெருகி வருகிறது. தெற்கு பகுதியில் வாழக்கூடிய மாநிலங்களிலும் மோடி அரசுக்கு எதிராகவே பலர் இருக்கிறார்கள். அதுபோலவே வடக்கு பகுதியில் கூட இப்பொழுது சில ஆண்டுகளாக விழிப்புணர்வு பெற்று வருகிறார்கள். அவர்களும் bjpயின் தில்லுமுள்ளுகளையும் அராஜக போக்கினையும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நடைபெறக்கூடிய அனைத்து தேர்தல்களிலும் bjpயின் வெற்றி சந்தேகத்திற்கு இடமில்லாமல் உறுதி செய்யப்படுகிறது. நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் congress முதலிய எதிர்க்கட்சிகள் அதிகமான வாக்குகளை வாங்கி குவிக்கிறார்கள், வெற்றி கோட்டையையும் கட்டுகிறார்கள். ஆனால் அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் நடத்தப்படும் சட்டமன்ற தேர்தலில் மொத்தமாக bjpயின் பக்கம் மக்கள் மனம் மாறிவிடுகிறார்கள். இந்த மாற்றத்திற்கு காரணம் என்ன? குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மகாராஷ்டிரா, ஹரியானா பகுதிகளில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு பெரும் முன்னேற்றம் கிடைத்தது. அதிகப்படியான இடங்களையும் வென்றார்கள். bjpக்கு பின்னடைவுதான். அவர்கள் அதிகமாக எதிர்பார்த்த பல இடங்களில் வெற்றி வாய்ப்புகளை இழந்தார்கள். ஆனால் அடுத்த சில மாதங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. மொத்த மக்களின் ஆதரவும் bjpயின் கைக்கு போய்விட்டது. இத்துடன் இன்னொரு நிகழ்வையும் சேர்த்து பார்க்கலாம். நவீன வாக்குப்பதிவு எந்திரத்தில் நடைபெறக்கூடிய குளறுபடிகளும் குறைகளும் ஆங்காங்கு தெரிய வருகிறது. கேரளாவில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் மாதிரி ஓட்டுப்பதிவு நடைபெற்றது. அதில் விழக்கூடிய அத்தனை ஓட்டுகளும் bjpக்கு செல்லும் வகையில் சில எந்திரங்கள் வேலை செய்தது. இதனை தொழில்நுட்ப கோளாறு என்று சொல்லி மழுங்கடித்து விட்டார்கள். தேர்தல் ஆணையத்தில் நடக்கக்கூடிய குழப்பங்களும் தடுமாற்றங்களும் bjpக்கு மட்டுமே ஆதரவாக இருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மம் என்ன? இதற்கு யார் காரணம் என பல கேள்விகளுக்கு பதில் தேடி Ragul Gandhi என்ற தலைவர் எடுத்த செயல்பாடுகளின் தொகுப்பை பற்றி இந்த பதிவு விவரிக்கிறது. தேர்தல் ஆணையம் என்பது நாட்டின் தனி அமைப்பு. உச்ச நீதிமன்றம் போல அது எந்த அரசியல் தலையீடுகளும் இல்லாமல் தனிப்பட்ட விதத்தில் சுயமாக சிந்தித்து முடிவுகளை எடுக்கலாம். அதன் அதிகாரத்திற்கு எல்லையே கிடையாது. ஜனநாயக நாட்டின் அமைச்சர்களையும் ஆட்சியாளர்களையும் உருவாக்கி கொடுக்க வேண்டியது அந்த அமைப்பின் கடமை. ஆகவே அவர்களுக்கு உச்சபட்ச அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இது போன்ற வகையில் செயல்பட்டு வந்த தேர்தல் ஆணையம் கடந்த சில வருடங்களாக bjpக்கும் அதன் தலைவர்களுக்கு மட்டுமே ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் இருப்பதைக் கண்டு சில மாதங்களாகவே Ragul Gandhi அவர்கள் கேள்வி எழுப்பி வந்தார். ஆனால் அவரது பேச்சுக்கு யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை. இப்பொழுது அதனை நிரூபிக்கும் வகையில் ஒரு ஆய்வினையும் நடத்தி இருக்கிறார். அந்த ஆய்வுக்கு அவர் தேர்ந்தெடுத்த பகுதி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மத்திய பெங்களூர் தொகுதி. அது ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அந்த ஒரு தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் இந்த ஆய்வு நடைபெற்றிருக்கிறது. அதன் முடிவுகளை இந்திய நாட்டின் அடிப்படையை அசைத்து பார்க்கிறது. அவர்கள் ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட பகுதி மகாதேவபுரா என்ற சட்டமன்ற தொகுதி. தொடர்ந்து நாற்பது ஆட்கள் சில மாதங்களாக வேலை செய்து வருகிறார்கள். அதன் முடிவினை பார்ப்பதற்கு முன்னர் இந்த ஆய்வினை நடத்துவதற்கும் தேர்தல் ஆணைய பக்கத்தில் இருந்து பல தடைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்தலாம். வாக்காளர் பட்டியலை கொடுக்காமல் இழுத்தடித்திருக்கிறார்கள். கோர்ட் ஆர்டர் வாங்கிய பிறகு கூட வாக்காளர் பட்டியலின் ஹார்ட் காப்பி, அதாவது பேப்பர்களில் பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்டை தான் கொடுத்திருக்கிறார்கள். அதனை டிஜிட்டல் வடிவில் கொடுத்திருந்தால் இந்த ஆய்வினை வேகமாக நடத்தி முடிவுகளையும் விரைவாக பார்த்திருக்கலாம். அந்த பேப்பர்களை மொத்தமாக அடுக்கி வைத்தால் ஏழு அடிகள் வருவதாக Ragul Gandhi அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனாலும் முயற்சியை கைவிடாமல் உண்மைகளை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வகையில் அந்த ஆய்வு தொடர்ந்து நடத்தப்பட்டிருக்கிறது. அதன் முடிவுகளை இப்பொழுது பார்க்கலாம். மொத்தமாக இந்த வாக்காளர் பட்டியலில் ஐந்து குளறுபடிகள் நடந்திருக்கிறது. அனைத்தையும் வரிசையாக பார்க்கலாம். ஒருவருக்கு ஒரு வாக்குச்சாவடியில் ஒரே ஒரு ஓட்டு தான் கொடுக்கப்படும். ஆனால் அங்கே சில பேருக்கு நான்கு வாக்கு சாவடிகளில் ஒரு ஒரு ஓட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தவறான வாக்காளர்கள் என்று பார்த்தால் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஒவ்வொரு அட்ரஸையும் குறிப்பிட்டு பார்த்தால் அதில் முதலில் வருவது வீட்டின் எண் தான். அந்த எண் ஒன்றில் ஆரம்பித்து அதிகரித்து கொண்டே செல்லும். ஆனால் அந்த தொகுதியில் மட்டும் நிறைய பேருக்கு டோர் நம்பர் ஜீரோ என்று இருந்திருக்கிறது. அந்த வகையில் தவறான ஓட்டாளர்கள் என்று பார்த்தால் நாற்பதாயிரத்தி ஒன்பது. ஒரு குடும்பத்தில் பொதுவாக ஐந்து இல்லை எனில் ஆறு வாக்காளர்கள் இருப்பார்கள். சற்று பெரிய குடும்பமாக இருந்தால் பத்து பதினைந்து வாக்காளர்கள் கூட இருக்கலாம். ஆனால் அந்த தொகுதியில் சில வீடுகளில் ஐம்பது வாக்காளர்கள் இல்லையெனில் எண்பது வாக்காளர்கள் என பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வீடுகள் அனைத்தும் ஒற்றை படுக்கை அறையை கொண்ட சிறிய வீடுகள். அதில் எப்படி இத்தனை பேர் கூடி வாழ்ந்தார்கள் என்பது தெரியவில்லை. அந்த வகையில் தவறாக கொடுக்கப்பட்ட ஓட்டுகள் பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு. வாக்காளர் அட்டையில் மிகவும் முக்கியமானது வாக்காளர்களின் புகைப்படம் தான். அதனை வைத்துதான் அதே நபர் வந்திருக்கிறாரா இல்லையா என்பதை சரிபார்ப்பார்கள். ஆனால் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்காளர்களுக்கு புகைப்படமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் அது பார்க்க இயலாத வகையில் சிறியதாக அமைந்திருக்கிறது. அடுத்ததாக ஃபார்ம் சிக்ஸ். முதல் முதலாக வாக்களிக்கக்கூடியவர்களின் செயல்பாடுகளை இன்னும் எளிமையாக்க ஃபார்ம் சிக்ஸ் என்பதை கொடுப்பார்கள். அதனை பயன்படுத்தி எளிதாக நமது ஓட்டினை பதிவு செய்யலாம்.
பொதுவாக பதினெட்டு வயதை முடித்து முதல் முறையாக வாக்களிப்பவர்களுக்கு இது கொடுக்கப்படும். ஆனால் அந்த தொகுதியில் எழுபது வயதான மூதாட்டிக்கு கூட அந்த ஃபார்ம் சிக்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பதிவான தவறான ஓட்டுகள் முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. மொத்தமாக ஒரு நாடாளுமன்ற தொகுதியின் ஆறு பகுதிகளில் ஒன்றாக திகழக்கூடிய சிறிய சட்டமன்ற தொகுதியில் மட்டும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்காளர்கள் தவறாக இணைக்கப்பட்டுள்ளார்கள். ஏறத்தாழ ஒரு லட்சம். அந்த தொகுதியில் bjp வென்றது அதே ஒரு லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் தான். தேர்தல் ஆணையத்தின் மேல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கிடமின்றி ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணைய தரப்பில் இருந்து வழக்கமாக சொல்லப்படும் பதில்கள் தான் வெளிவருகிறது. Ragul Gandhi மக்களை தவறான பாதையில் வழிநடத்துவதாக குறிப்பிடுகிறார்கள். இந்த வார்த்தைகளுக்கும் bjp அரசாங்கத்தால் அடிக்கடி பயன்படுத்தக்கூடியவைதான். நேரடியாக உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்தில் தலையிட்டால் மட்டுமே உண்மை கிடைக்கும். மக்களாகிய நாம் இந்த குளறுபடிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியாதவர்களுடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நமது வாக்கு சரியாக இருக்கிறதா என்பதையும் உறுதிப்படுத்த வேண்டும்.